நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று வந்து டெட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டாங்க இல்லைங்களா? அதை அடுத்து யாருக்கெல்லாம் போட்டித் தேர்வு நூறு சதவீதம் உள்ளது அப்படிங்கிற தகவல் தான் இந்த வீடியோ. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே பாருங்கள், ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அதை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பக்கத்துலேயே ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிங்க, சரிங்களா? TET தேர்ச்சி பெறது ரொம்ப பெரிய கடினம்லாம் கிடையாது, ரொம்ப எளிமையாகவே தேர்ச்சி பெற்றலாம். TET தேர்ச்சி பெறது ஒரு சிம்பிளான விஷயந்தான், சரிங்களா? அது அடுத்தடுத்த வீடியோவில் புதிதாக தேர்வு எழுதி எழுத எதிர்நோக்கி இருக்கிற நண்பர்களுக்கு அது சில வழிகாட்டுதல்கள் சொல்கிறேன், சரிங்களா? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, சரிங்களா? யாருக்கு TET தேர்ச்சி பெற்ற பிறகு நூறு சதவீதம் போட்டித் தேர்வு உறுதியாகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் TET தேர்வில் தேர்ச்சி பெற போகிற நண்பர்களுக்கும் இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் தேர்ச்சி பெற்ற நண்பர்களுக்கும் நூறு சதவீத போட்டித் தேர்வு உறுதி. என்ன காரணம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி பதினெட்டில் அந்த ஜிஓ வந்து போட்டாங்க இல்லைங்களா, நூற்றி நாற்பத்தி ஒம்பது ஜிஓ. அது வந்து இரண்டாயிரத்தி பதினெட்டிலே போட்டதுனால பத்தொம்போதில் இருக்கிறவங்க நூறு சதவீதம் போட்டித் தேர்வை எதிர்கொண்டு தான் ஆகணும். நீங்கள் உங்கள் மேஜரை உங்கள் சப்ஜெக்டை இருக்கிறத சைக்காலஜி அது இது நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? இது வந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு அந்த ஜிஓ இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு தேர்வு எழுதிய நண்பர்களுக்கு இந்த தகவல், சரிங்களா? அப்புறம் இரண்டாயிரத்தி பதிமூணு இரண்டாயிரத்தி பதினேழுக்கு என்ன செய்ய போகிறாங்க